ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நம்ம ஊர் வெயில் இப்படி கொளுத்திட்டு இருக்கா. இங்கே வெயில் மழை எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல் காட்டுறேன். ஃபிஷ் வாங்கியிருக்கேன். ஃபிஷ் வாங்கிட்டு இன்றைக்கி ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ஃபிஷ் ஃப்ரையும் குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கேன். அது எப்படின்னு பார்க்கலாம். மொரார்லஸ் நம்ம மாதிரி தான் வைக்கிறாங்க, இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குது. அது ஃபிஷ் ஃப்ரை வந்து இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு ஒரு இதில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த நல்ல ஒரு ஃபிஷ்ஷு இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் சன்னமாக, இங்கே பெருசு பெருசாக வெட்டுவாங்க சவுதியிலே, கொஞ்சம் சன்னமாக வேணும்னு சொல்லி கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு இது பண்ணிக்கிறது ஃப்ரைக்கு மஞ்சளும் போட்டு பரட்டி வச்சுக்கலாம். வேறு எதுவும் போட போகிறது கிடையாது. போட்டு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இது இப்படியே ஒரு ரெண்டு வறுத்து பார்த்துட்டு நல்லா அப்படி பரட்டி வச்சுக்கலாம். நைட்டே மசாலா போட்டு வச்சு பண்ணோம்னா நம்ம ஊர் ஸ்டைல் ஃபிஷ் கறி ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபிஷ் ஃப்ரையெல்லாம் வெறும் மஞ்சள், உப்பு, பச்சை மிளகா. இதில் உள்ள ட்விஸ்ட்டு வந்து பச்சை மிளகா, காரத்துக்கு பச்சை மிளகா தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். போதும் மஞ்சள் இல்லையா, மஞ்சள் ஆனாலும் ஸ்மெல் ஒரு மாதிரி ஆயிடும். குழம்புக்கு எடுத்து வச்சுக்கேன். லேசாக உப்பும் போட்டு கழுவிட்டேன். உப்பு மஞ்சள்லாம் போட்டு கழுவியாச்சு. சும்மா உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா குழம்புக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் செய்யறதுக்கு. இவ்வளோதான். உப்பு மஞ்சள் போட்டு கலந்துட்டேன். இதில் வந்து கட் பண்ணுற போகிறதுக்கு முன்னாடியோ இல்லாட்டி அது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியோ பச்சை மிளகா நிறைய கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் லைமையும் புளிஞ்சிட்டு பரட்டி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து செய்யலாம். அப்படியே பச்சை மிளகாயோடய போட்டு வறுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிட கொடுக்கலாம், ஒன்றும் காரமெல்லாம் இருக்காது, பிரச்சனை இருக்காது. பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பரட்டு, அவ்வளோதான். பரட்டி வச்சாலே காரம் ஏறிக்கும். அப்படி வறுக்கும் போது எண்ணெயில் வந்து இன்றைக்கி எண்ணெயில் தான் வறுப்போம்.
பச்சை மிளகாயும் சேர்த்து வறுக்கும்போது காரம் சேர்ந்துடும். எப்பயும் நம்ம ஊர் சைட்லேயே ஸ்டாப் சாப்பிட்றோம்ல, இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஸ்ரீலங்கன் ஸ்டைல். ஸ்ரீலங்கனில் எந்த ஸ்டேட்டில் செய்வாங்கன்னு தெரியல, தமிழ் ஆளுங்க மட்டக்களப்பு அந்த ஏரியா ஆளுங்க செய்கிற ஃபிஷ் ஃப்ரை, மீன் வறுவல், அப்புறம் மீன் குழம்பு. இதில் லைமை பிழி பிழிஞ்சு விட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பிழிஞ்சு விடல, லெமனை பிழிஞ்சு விடலாம், அவ்வளோதான். இதை ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு வறுத்துக்கலாம் எண்ணெயில். இங்கே பாருங்களேன், சவுதி மஞ்சள், கலப்படமே இல்லாத மஞ்சள். இவ்வளோ போட்டு மஞ்சளை போட்டு பரட்டியிருக்கேன், கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். அப்புறம் இதில் வந்து வேணும்னா லெமன் விட்டுக்கலாம். சரி, லெமன் விட்டுட்டேன். நம்ம ஆளு அப்புறம் கடைசியில் சொல்லிட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு லெமனை விட்டுட்டேன். அவ்வளோதான், வேணுங்கிற அளவு லெமனை விட்டு ஊற விட வேண்டியதாங்க. இது ரெண்டு வாரத்தை பார்த்துட்டு கொஞ்சம் இது சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப வேணும்னு நினைக்கிறவங்க மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சரியா? இதே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எப்பயும் ஒரே ஸ்டைலில் நம்ம ஊர் ஸ்டைலில் இருந்து செஞ்சு பார்க்கலாம். இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு மாறுதல் இருக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க நம்ம ஆளுங்கெல்லாம். பாருங்கள், மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. எங்கேயாவது ஒரு கடையில் தான் கிடைக்கும், பயங்கர விலைங்க. இங்கே மெயின் சிட்டியில் லூலூரெல்லாம் கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் இருக்க எங்கள் டவுனில் கிடைக்காது. அதுவும் வாங்கி வச்சுருக்காங்க தேங்காய் இதெல்லாம். இந்தியன் ஷாப்லேயும் இருக்கும். பெரிய இங்கே ஒரு பாண்டான ஒரு ஸ்டோர் இருக்குது, பெரிய ஷாப் இருக்குது, மால் இருக்குது, அங்கேயும் கிடைக்குங்க. இதை பார்த்தோன்னா வாங்கிடுவேன். என்ன செய்யுது, ஒரு பத்து போட வேண்டிய இடத்துல ஒரு அஞ்சு தான் போடுவேன். அப்புறம் ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துப்பேன். இப்படி தான் போயிட்டுருக்கு. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதேமாதிரி கருவேப்பிலையும் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி ஆயிரும். நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டோம்ல. இங்கே என்ன செய்கிறது, இங்கே லேசாக கொஞ்சம் வெளியில் வச்சோம்னா காஞ்சி போயிடும். அதையும் யூஸ் பண்ணிக்கிறது தான். ரசம் ஆயிடுச்சுங்க. அப்படியே சமைச்சிட்டே உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சாதமும் ரைஸ் ஊற வச்சிட்டேன். ரசத்தை மாற்றிக்கலாம். ஒரு ஸ்ரீலங்கன் அவங்களோட கப்புளோட சேனலை பார்க்குறேன்னா அது நல்லா இருக்கு. அவங்க குழம்பு வச்சாங்களா, நம்ம ஊர் ஸ்டைலில் தான் வைக்கிறாங்க, கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே வெயிலாக இருக்கிறதுக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் காரம் இல்லாமல் சாப்பிட்டா நல்லா இருக்குங்கிறதுக்காக வேண்டி. கருவேப்பிலை தேடினதில் பாருங்கள் எப்படி இதாகி போச்சுன்னு. கருவேப்பிலை உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதை எடுத்து வெளியில் வைக்கணும் பாருங்களேன். நான் தூக்கி போட்ட மனசு இல்லை. இதை தான் குழம்புல போட போகிறேன்.
அதேமாரி மீன் குழம்புக்கு, ஸ்ரீலங்கன் மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் எடுத்து பா பால் எடுத்து கலக்குங்க. இங்கே தேங்காய் கிடைக்கிறது கூட கஷ்டங்க. தேங்காய்லாம் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். பாருங்க, வெட்டி வெயில் வச்சு ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. இங்கே தேங்காய் கிடைக்கிறதே பெரிய கஷ்டம் இல்லையா? ஊர்லேருந்து கொண்டு வர்றது நம்மளால் ரொம்ப நாள் வச்சுக்க முடியாதுல்ல. நம்ம வந்து ஒரு வருஷம் இருப்போம், ஆறு மாதம் இருப்போம். அதனால இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. எல்லாமே இன்றைக்கி நம்ம ஊர் தான். நேற்றுக்கு வந்து இந்த இந்தியன் ஸ்டோருக்கு போயிருந்தேன். அதனால் என்னது முருங்கைக்காய் கிடச்சிது, முருங்கைக்காய் சாம்பார். என்ன சாப்பிட்டோம் காலையில்?
இட்லி.
அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இது பாருங்க, இப்போ இதை அரைச்சி தான் பால் எடுத்து குழம்பு வைக்கணும். பாருங்கள், இப்போ இந்த பாத்திரத்துலேயே மீன் குழம்பு செய்ய போகிறேன். ஸ்ரீலங்கன் மீன் குழம்பு, இலங்கை மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு மீனை வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீன் இதுலேயே தான் எல்லாத்துலேயும் கலந்து செய்ய போகிறோம். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை கீழே ஊற்றிடலாம். இதுலேயே கொஞ்சம் வெந்தயம் சீரகம் கலந்துக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். உருவி போட்டுக்கோங்க. நான் அந்த குச்சியோடையே போட்டுக்க போகிறேன். இதோட புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். அப்புறம் புளி சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன் புளி. நல்லா ஒரே கையில் பண்ணுறேன். அதனால் நம்ம கன்னியாகுமரி ஸ்டைலில் கூட இப்படி தான் இருக்கும் இல்லையா? நம்ம ஊரில் பூண்டு நம்ம நிறைய போடுவோம்ல, நான் பூண்டு வந்து கட் பண்ணி இது பண்ணி வச்சுருக்கேன். புளி ஊற்றிக்கலாம். இது கூட வெறும் தேங்காய் தான் அவங்க மிக்ஸ் பண்ணாங்க. நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா, எனக்கு தேங்காய் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதனால் தேங்காய், சீரகம், ஒரு பச்சை மிளகாய் அதை வந்து சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை வந்து நான் வடிகட்டெல்லாம் செய்யல, அப்படியே ஊற்றிக்க போகிறேன். பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குது. ஒன்றாம் பால், ரெண்டாம் பால், எந்த பாலும் கிடையாது, எல்லாம் ஒரே பால் தான். இது கூட நான் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிட்டேன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பார்த்தீங்களா, எல்லா பாலும் ஒரே இது, தண்ணி கலக்காமல் சேர்க்க முடியாது, இதில் இருக்க வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. எப்படியும் நம்ம க இது பண்ணி தான் ஆகணும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துருவோம். இதுக்கு நம்ம தக்காளி போட மாட்டோம்.
இது கொத்தமல்லியும் போட்டு அப்படியே கலந்து விட்டு வைக்க வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் விட்டு கலந்துக்கிறேன், கையை விட்டுலாம் கலக்கக்கூடாது. இதை அப்படியே கொதிக்க வைக்கலாம். போதும். இது ஒரு பரட்டி பரட்டி விட்டு அப்படியே கொதிக்க வச்சு நான் இதில் ஆனால் கடைசியில் நான் என்ன செய்வேன்னா, நம்ம ஊர் ஸ்டைலில் கொஞ்சம் இது இருக்குல்ல, வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கும் போது கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, சீரகம், இதை வந்து லாஸ்ட்டில் நம்ம கொதிக்க கொதிச்சு முடிச்சதுக்கப்புறம் தாளித்து ஊற்றினா தான் நம்மளுக்கு கொஞ்சம் அது அவங்களுக்கு எண்ணெயெல்லாம் தேவையில்லை. எண்ணெய் இது இல்லாமலே வைக்கிற குழம்பு இது. அப்புறம் கொஞ்சம் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். இது கடைசியில் இது கொதிச்சதுக்கப்புறம் கலந்துக்கலாம். நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கேரளா பீப்புள் இது மாதிரி வைப்பாங்கல்ல, பார்த்துருக்கேன். இது நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படிதான் இது கொதிக்க வேண்டியதான். கொதிச்சு வந்தோடனே ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு தட்டி வச்சுருக்கோம்னா பூண்டை போட்டுடலாம். அப்புறம் நம்ம ஊர் ஸ்டைல் இது வரணுங்கிறக்காக நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் இதை தாளித்து ஊற்ற போகிறேன், கொட்ட போகிறேன். அவ்வளோதான். நல்லா இருக்குங்க, நல்லா தான் இருக்கும். தேங்காய் பால் என்ன பண்ணால் நல்லா தான் இருக்கும். மூடி வச்சிடலாம், ஆயிரும். ஸ்ரீலங்கன் மீன் குழம்பு ஆகிட்டே இருக்குது. நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆயில் விட்டுலாம் நம்ம தாளிக்கலை, எதுவும் பண்ணலை, அப்படியே கலந்துட்டு வச்சுருக்கோம். கலந்துவிட்ட குழம்பு மாதிரி வச்சுருக்கோம். மீன் குழம்பு, கலந்துவிட்ட மீன் குழம்பு, ஸ்ரீலங்கன் மீன் குழம்பு. இதுக்கு ஒரு நல்ல மீனாக வாங்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சொதையோடு இருக்கிற மாதிரி வாங்கினா. எனக்கு சின்ன சமையல் திட்டு தாங்க, இவ்வளோதான். என்ன சமைச்சாலும் கொண்டு போய் அங்கே வச்சிருவேன், செஞ்சு முடிச்சிருவேன். பாருங்க, இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும், கலக்க வேண்டாம். இது தக்காளியெல்லாம் போடலை. மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல ட்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்து வறுக்க வேண்டியதுதான். சமையல் முடிஞ்சிச்சு. வறுத்துட்டேன்னா இது கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கணும் குழம்புல. குழம்பு ஒரு கொதி வந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம தட்டி வச்சிருக்க பூண்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கிளறக்கூடாதுங்க, அப்படியே தான் இருக்கணும். சரியா? நல்லா கம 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 கமன்னு ஒரு வாசம் வருது, நல்ல ஒரு வாசம் வருது. அஞ்சு நிமிஷம் ஆயிரும். கொதிச்சிருச்சு, ஆயிடுச்சு. நல்லாவே ஆஃப் பண்ணிடலாம்.
கொஞ்சம் தாளிச்சு மட்டும் விடணும். தாளிச்சு விட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் வந்து தாளிச்சு விட கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சு விட்றேன். இந்த மாதிரி ரைஸ்லேருந்து கஞ்சி வரும்போது என்ன செய்யுங்க, கவலைப்படாதீங்க. நான் என்ன செய்வேன் தெரியுமா, இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்குவேன், ஒரு ஸ்பூன் வச்சுக்குவேன். வச்சுட்டு உடனே அதை பிரிச்சுக்குவேன். எனக்கு பிரிக்கல, சமையல் ஆகிட்டு இருக்கிறனால பிரிச்சு என்ன செய்வேன்னா, இது தலைக்கு கொஞ்சம் போடுவேன். இந்த இதை அப்படி கலெக்ட் பண்ணிக்குவேன். கலெக்ட் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இதாயிடுச்சுன்னா கலெக்ட் பண்ணி ஒரு இதில் எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் தலைக்கு போட்டுக்குவேன். ஸ்மெல் கிமல் ஸ்மெல் எதுவுமே வராதுங்க. தலை குளிக்கிற நாள் வரைக்கும் ரெண்டு மூணு நாளைக்கு கூட போடலாம், ஒன்றுமே ஸ்மெல் வராது, ஒரு இது வராது. எனக்கு இங்கே எதுவும் வரல. நீ நம்ம ஊரில் எப்படி தெரில, கிளைமேட்டிக் சேஞ்ச் எப்படி ஆகும் தெரில. பாருங்க, இது பிரிச்சுக்கோங்க, இது பிரிச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு வீடு எடுத்தே இது பண்ணுறேன். இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிக்குவேங்க. கீழே விட மாட்டேன் எப்பயுமே, இந்த கஞ்சி கீழே விட மாட்டேன். என்ன செய்வேன்னா, இது வந்து தலைக்கு அப்படியே தேய்ச்சிப்பேன். தண்ணி மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் குள குளம்லாம் இருக்காது, ஸ்ட்ரெயின் ஆகாது. அதனால் நம்ம போட்ட இதே வராது, வெளியில் தெரியாது. இது மாதிரி நீங்களும் பண்ணுங்க, இந்த ஐடியாவை யூஸ் பண்ணிக்கோங்க. பழைய குக்கர் ஆயிடுச்சு. ஆயிடுச்சுங்க. குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை தாளிச்சு விட வேண்டியதான். பாருங்க, எல்லாம் சேர்ந்துருச்சு, அப்படியே ஓரமாக எல்லாம் வந்துருச்சு. அவ்வளோதான். குழம்பு அப்படியே சும்மா கவனம் கவனமாக நல்லா இருக்குங்க. டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸ்ரீலங்கன் இலங்கை மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே மல்டி டாஸ்க் தாங்க. அதை பிடிச்சி தலைக்கு போட்டேன், பாத்திரத்தை கழுவிட்டே இருக்கேன். பாத்திரமும் நிறைய இருந்தது காலையில் டிஃபன் செஞ்ச பாத்திரம் அது இதுன்னு, அது எல்லாத்தையும் கழுவிட்டு இப்படி சமையல் முடிக்கும் போதே எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. அப்போது நம்மளுக்கு வந்து டைம் ரொம்பவே நல்லாவே சேவ் ஆகும். நிறைய எனக்கு டைம் இருக்கும். யூடியூப் ஒர்க் இருக்கிறனால அதுக்கு பண்ணுவேன், நிறைய ஒர்க் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே பண்ணுங்களேன். இப்படியே தாளித்து கொட்டிக்கலாம். இப்படியே தாளித்து தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டிக்கலான்ட்டு இருக்கேன். கொட்டணும்னு அவசியம் இல்லை, ஆனால் கொட்டிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, சீரகம், இது கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ பூண்டு போடுறதுனால நல்லா முருகலாக வறுபடணும், அவ்வளோதான். கட் பண்ணுங்க. பாருங்க, தாளிச்சிட்டேன். ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஊற்றி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க.
நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீன் பொரியலை செஞ்சுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றது. காரமே போடாமல் எப்படி இருக்குன்னு தெரியல. பச்சை மிளகாய் வச்சு போட்டேன், நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒன்றை சாப்பிட கொடுத்துட்டு கூட நம்ம மசாலாஸ் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னைக்கு இப்படி ஒரு நாள் சாப்பிட்றது ஒன்றும் தப்பும் கிடையாது. சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு டிஷ்யூ எடுத்து வச்சிட்டேன். வறுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். எண்ணெய் போட்டு வச்சாச்சு, எடுத்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றல, கடவுளே நல்லா வரணும்பா. நல்லா வருங்க, பிரச்சனை பிரச்சனை இல்லை. போடும்போது கொஞ்சம் தள்ளி இருந்து போடுங்க, ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அது தெரிச்சிரும் ஃபேஸில், அதனால. ஆ சரிங்களா? இது வீட்டில் எங்கள் வீட்டில் பிடிக்குமா தெரியல, செஞ்சு கொடுக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சொல்லிட்டேன் இந்த மாதிரி தான் செய்ய போகிறேன்ட்டு. நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
இந்த மீனோட டேஸ்ட் அப்படியே இருக்கும். அந்த மசாலா போடும்போது வேறு டேஸ்ட் மாறுதுல்ல, இது ஒரிஜினல் மீன் டேஸ்ட் அப்படியே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன், நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
நான் கூட பயந்தேன் எப்படியோ இருக்குமோன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. பாருங்க, எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஃபிஷ் இப்படி கிறிஸ்பியாக தானே கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்க.
ஓகே,
நல்லா இருக்கு. எங்கள் வீட்டில் கொடுத்துட்டேன் சாப்பிட்றதுக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்குன்னாங்க. இது வந்து நம்ம மசாலாஸ் எல்லாம் போடும்போது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்குல்ல, இது வந்து பிளைன் ஃப்ளஷ் மட்டும்தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதில் போட்டுருக்க பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்டியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்க. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செய்யலாம். நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்கிறோங்கிற ஒரு இது இருக்குது. பேரே மீன் பொரியல் தான் அவங்க சொன்னாங்க. நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது.
பாருங்க, இலங்கை மீன் பொரிச்சது, மீன் கூட்டு குழம்பு, ரசம் சாதம், நம்ம இவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மதியம் லஞ்ச். சூப்பராக இருக்குங்க. ஃபிஷ்ஷாக ஃபிஷ் அவ்வளோ அருமையான டேஸ்ட்டு. இந்த குழம்பு கூட ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய இந்த மாதிரி குழம்புகள் வச்சுருக்கிறதுனால சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதுமாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவ் வரேங்க. உங்களுக்கு லைவ் வந்து என்னோட என்னை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் வருதான்னு சொல்லுங்களேன், இன்டிமேஷன் வருதான்னு சொல்லுங்களேன். மீன் சாப்பிடும்போது தயிர் சாப்பிட மாட்டாங்க, அதனால் இன்றைக்கி மட்டும் தயிர் கிடையாது. இவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். செய்முறை நல்லா இருந்துச்சுன்னா என்னைய சப்போர்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye. நீங்கள் உன் சாப்பிட்டு உண்மையான ரிவ்யூ சொல்கிறேங்க, அப்படி அருமையாக இருக்குது. பாருங்களேன், இப்படி மீன் வந்து இப்படி உடையாமல் வரும் குழம்பு இப்படி வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கு.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். பார்க்கும்போதே நல்லா இருக்கா? சொல்லுங்க உங்க வேல்யூபிள் கமெண்ட்டை. சூடாக இருக்கு, குழம்பு பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சே. எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு. நல்லா புது டேஸ்ட், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ம் ம் சரி, வாங்க நீங்களும் வாங்க, சாப்பிட்டு பாரு. நானே என்னோட சேனலோட ஒரு என் பையன் பண்ண ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஷார்ட் ஃபிலிமா என்ன சொல்லுவீங்க, அனிமேஷன் அனிமேஷன் ட்ரைலர் வந்து அட்டாச் பண்ணுற பாருங்க.
ட்ரைலர்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவனோட இதில் போய் பாருங்க. அப்படியே எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபரை போட்டு விடுங்க. சூப்பராக பண்ணியிருக்கான் பையன், நல்லா இருக்கு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தமிழ் அனிமேஷன் குழந்தைங்களுக்கெல்லாம் இருக்கு, பெரியவங்களுக்கு டீனேஜ் அட அடல்ட்ஸ்க்கெல்லாம் இல்லைல்ல. இது பார்த்தா ரொம்ப பிடிக்கும். தமிழில் பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா இருக்கு, பாருங்க. அதுக்கு வாய்ஸ் கொடுத்தவர் கூட ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாரு. உங்களுக்கு அந்த யார் வாய்ஸ் கொடுத்தாங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா சொல்லுங்க. Thank you.